மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
உலகப் புகழ்பெற்ற சித்திரை திருவிழா மீனாட்சி சுந்தரேசுவரர் திருக்கல்யாணம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. திருமணமான பெண்கள் தமது பழைய திருமாங்கல்ய கயிற்றினை புதிதாக மாற்றி அணிந்து கோலாகலம், பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்பு. இதைத் தொடர்ந்து சிவனை மீனாட்சி அம்மன் போருக்கு அழைக்கும் நிகழ்வான திக் விஜயம் நேற்று நடைபெற்றது. இந்நிலையில் மதுரை மக்கள் கொண்டாடி தீர்க்கும் சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் இன்று கோலாகலமாக நடைபெற்றது. இந்த திருக்கல்யாணத்தை கண்ணார தரிசிப்பவர்களுக்கு திருமண தடைகள் நீங்கி திருமண யோகமும் நிறைவான வாழ்க்கையும் கிடைக்கும் என்பார்கள். திருக்கல்யாண நிகழ்வுக்காக மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருமணம் நடைபெறும் திருமண மேடை சுமார் 10 டன் எடை கொண்ட பல வண்ண பூக்களால் சிறப்பாக அலங்கரிக்கப்பட்டு உள்ளது. அதோடு வண்ணப்பட்டு துணிகளால் மேடை அழகூட்டப்பட்டு காட்சியளிக்கிறது. இந்நிலையில் பக்தர்கள் திருக்கல்யாணத்தை காண்பதற்கு வசதியாக மேற்கு மற்றும் வடக்கு ஆடி வீதிகளில் பிரம்மாண்ட பந்தல் அமைக்கப்பட்டு உள்ளது. மேலும் சித்திரை வீதிகள் உள்ளிட்ட 20 இடங்களில் பொதுமக்கள் திருக்கல்யாண காட்சிகளை காண வசதியாக பெரிய LED திரைகள் அமைக்கப்பட்டுள்ளன. திருக்கல்யாணம் முடிந்த பின் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் தம்பதி கோலத்தில் பழைய மண்டபத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி அளிப்பர். மேலும் மாலையில் மீனாட்சி அம்மன் பூப்பல்லக்கிலும் சுந்தரேஸ்வரர் யானை வாகனத்திலும் வீதி உலா வருவர். இதைத் தொடர்ந்து நாளை மாசி வீதிகளில் தேரோட்ட உற்சவமும் திரை திருவிழாவை மற்றொரு முக்கிய அம்சமான கள்ளழகர் வைகை ஆற்றில் எழுந்தருளும் நிகழ்வு வரும் 12ஆம் தேதி நடைபெறும். சித்திரை திருவிழாவால் மதுரை மாநகரமே விழாக்கோலம் பூண்டுள்ள சூழ்நிலையில் மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணத்தை ஒட்டி மாநகர் முழுவதும் பலத்த போலீசார் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
சந்தோஷமா இருக்கு. ரொம்ப வருஷமா இங்க மதுரையில தான் இருக்கோம். அதுவும் இங்க பக்கத்துல நகக்கடை பஜார்ல தான் இருக்கோம். இது ரெண்டாவது வருஷம் நான் வந்து பாக்குறேன். ரொம்ப நிறைவா இருந்துச்சு. அதே மாதிரி கோயில் நிர்வாகம் எல்லாமே ரொம்ப நல்லா சிறப்பா செஞ்சிருந்தாங்க சார். எந்த ஒரு வசதி குறைவும் இல்லாம எல்லாருமே சந்தோஷமா பார்த்தோம்.
எல்லாமே சந்தோஷமா இருக்கு. மீனாட்சி திருக்கல்யாணத்தை பொறுத்த மட்டும் எல்லா வருஷமுமே அது சிறப்பாக அமையக்கூடியது. அன்னை மீனாட்சி நம்ம தரிசனம் பண்ணோம்னா நமக்கு இருக்கக்கூடிய எல்லா துன்பங்களும் நீங்கி சிறப்பா இருக்கு என்பது வாழ்நாள்ல நான் அடையக்கூடிய மிகப்பெரிய பெருமையா இருக்கு.
அம்பாளை பார்த்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த வாய்ப்பு வந்து கிடைக்கணும்னு கனவுல கூட நினைச்சு பார்க்கல, பட் கிடைச்சிருக்கு. எல்லா மக்களும் நல்லா இருக்கணும்.
வணக்கம்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.